வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. நம்ம உடம்புல உள்ள ஒவ்வொரு உறுப்பும் ஒன்றோடு ஒன்று இணைந்து அனைத்து உறுப்புகளின் செயற்பாடுகளையும் குறிக்குது. எனவே நமது உடம்புல உள்ள ஏதேனும் ஒரு உறுப்புல லேசான அறிகுறிகள் தென்பட்டாலும் அதை சாதாரணமா நினைச்சு புறக்கணிச்சு விடாதீங்க. ஏன்னா இந்த அறிகுறிகள் சாதாரணமா இருந்தாலும் நாளடைவுல அது மோசமான பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நமது கண்கள்ல வெள்ளை கரு விழியின் நிறத்துல சிறிதளவு மாற்றம் தென்பட்டாலும் அதை உடனே பரிசோதிக்க வேண்டும். ஏன்னா அது மஞ்சக்காமாலை, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனையா கூட இருக்கலாம். குடலின் இயக்கம் சரியா செயற்படாம செரிமான பிரச்சனைகள் மற்றும் குறைவான அல்லது அடிக்கடி சிறுநீர் கழிப்பது போன்ற பல பிரச்சனைகள் ஏற்பட்டா அது புரோஸ்டேட் புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியா கூட இருக்கலாம். நாம் மலம் கழிக்கும் இடத்துல கடுமையான அரிப்பு, எரிச்சல் ஏற்பட்டா அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா அது அழற்சி நோய் மற்றும் மூல நோயின் அறிகுறியா கூட இருக்கலாங்க. நமது தோல்ல அதிகப்படியான மச்சம் ஏற்பட்டா அதை உடனே மருத்துவர்கிட்ட சென்று பரிசோதித்து கொள்வது நல்லதுங்க. ஏன்னா அது சூரிய ஒளியின் சேதத்தால ஏற்பட்ட பாதிப்புகளா கூட இருக்கலாம். ஒருவருக்கு தொடர்ச்சியாக இருமல் ஏற்பட்டா அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்னா அது குரல் வளை பாதிப்பு, தொண்டை மற்றும் நுரையீரல் புற்றுநோயா கூட இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஒருவருடைய இளம் வயதிலேயே முடியில் நரை தென்பட்டா அது சிலருக்கு அவரவர் பெற்றோர்களின் ஜீன் காரணமா கூட இருக்கலாம். ஆனா அது முப்பது வருடத்துக்கு பின் தான் அந்த மாற்றம் தென்படும். சிலருக்கு அதற்கு முன்பே தென்பட்டா அது நீரிழிவு நோயின் அறிகுறியா கூட இருக்கலாங்க. ஒருவருக்கு கடுமையான மன அழுத்தம் ஏற்பட்டு ஏதேனும் பொருட்களை உடைக்கும் அளவுக்கு கோபத்தை வெளிப்படுத்த தோணுனா உடனே மனநல மருத்துவரை அணுகி அவர்கிட்ட ஆலோசனையை பெற வேணும். சில நேரங்கள்ல நமது வாய் மற்றும் நாக்குல எரிச்சல் போன்ற உணர்வு ஏற்பட்டா அதை அலட்சியப்படுத்தாம மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேணுங்க. ஏன்னா அது வாய்ப்புண் மற்றும் குடல் புண் சம்பந்தப்பட்ட நோயா கூட இருக்கலாங்க. நமது விரல்கள்ல உள்ள நகங்கள் உடைந்து நிறம் மாறி இருந்தா அது குடல் அழற்சி, கல்லீரல் நோய் மற்றும் எய்ட்ஸ் நோயா கூட இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.